Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய தேசத்தை பாருங்கள், பின்னாடி பாருங்கள், எவ்வளோ இயற்கையாக எப்படியெல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கிறது. பல இயற்கையான மேன்மையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் தேசத்தில் படைத்து உருவாக்கி வைத்திருக்கிறார். நம்முடைய தேசம் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசங்க. நம்முடைய தேசத்தை மாதிரி எந்த தேசமும் இருக்காது. செழிப்பான ஒரு தேசம். ஆனால் அந்த தேசத்தில் நாட்கள் பார்க்கும் பொழுது அழிந்து கொண்டு அழிவுகள் பெருகி கொண்டே வருகிறது. கொஞ்சமாக பாருங்கள், சில அழிவுகள் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறார் பைபிளில் வசனம், ஒரு வசனம் சொல்லுது பாருங்கள். எசேக்கியேல் 22ஆம் அதிகாரத்தில் 30ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். எசேக்கியேல் 22:30, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கத்தக்கதான ஒரு மனுஷனை கர்த்தர் தேடுகிறார். ஆனால் ஒருவனையும் காணேன் என்று ஆண்டவர் சொல்றார். நம்முடைய தேசத்திற்காக அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் ஜெபிச்சா போதுங்க, ஒரு 10 நிமிஷம் ஜெபிச்சா போதுங்க, நம்ம தேசம் பாதுகாக்கப்படும். தேசத்தை கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாப்பார். தேசத்தில் அழிவு வரக்கூடாது, தேசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். தேசத்தில் ஒரு பெரிய காரியத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினச்சா அதுக்கு ஒரே ஒரு வழி, திறப்பில் நின்று ஜெபம் பண்ணுங்க. சுவரை அடைத்து ஆண்டவரே எங்கள் தேசத்தில் வருகிற வெள்ளத்தின் காரியங்களை கர்த்தர் உடைங்கப்பான்னு ஜெபம் பண்ணுங்க. எங்கள் தேசத்தில் இருக்கிற அக்கிரமம் ஒழியட்டும், பாவம் ஒழியட்டும், ஆண்டவரே தேசத்தில் இருக்கிற சாபம் ஒழியட்டும் ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் ஜெபிக்க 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 சாத்தானுடைய வல்லமை கர்த்தர் அழித்து போடுவார். தேசத்தை அழிக்க திட்டமிட்டு இருக்கிற எல்லா திட்டங்களை கர்த்தர் அதமாக்குவார். தேவன் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவார். தேசத்தில் அழிவு வராதபடிக்கு திறப்பில் நிற்கிற ஒருவனை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த ஒருவன் நீயா இருப்பியா? திறப்பில் நின்று ஜெபிப்பியா? அழிந்து போகிற ஜனங்களுக்காக கதறுவியா? நீ கதறுவாயானால் இப்பொழுதே உன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணு. நான் இருக்கிற ஆண்டவரேன்னு சொல்லு. உன் மேலே ஒரு பலத்த அபிஷேகத்தை கர்த்தர் இப்பொழுது ஊற்றுவார். தேசத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிற ஒரு கிருபையை கர்த்தர் உன் மேலே ஊற்றுவார். ஜெபிக்கட்டுமா? ஓ ஜீசஸ். ராக்கா மௌத்து ரந்தாலாபா. யாரெல்லாம் தன்னை அர்ப்பணித்து ஜெபிக்கிறார்களோ இந்த பிள்ளைகள் மேலே உம்முடைய அக்கினி இறங்குவதாக, உம்முடைய வல்லமை இறங்குவதாக. ஓ ரத்து நியாக்க ரத்தான் தல்ல பௌஷி. Thank you Jesus. கர்த்தருடைய வல்லமை பாய்கிறது, அபிஷேகம் இறங்குகிறது, அக்கினி இறங்குகிறது. ராக்கானாமா தூட்டான் தாலாமா சியா. இப்பொழுதே உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உம்முடைய மகிமை இறங்குவதாக. ஜீசஸ், திறப்பில் நிற்க தன்னை அர்ப்பணிக்கிற பிள்ளைகள் மேல உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும். It is a fire Lord.
Fire in the name of Jesus. கர்த்தர் நிரப்பும். ஃபுல் மாஸ்டர் ராகா தடாந்தா பௌஷியா. ஒரு ஜெப ஆவி ஊற்றப்படட்டும், அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். தோகா நாசி ஆந்தாராபா. Thank you Lord. கர்த்தர் நிரப்பி எடுத்து நீர் பயன்படுத்த தேசத்திற்காக ஜெபிக்க பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தும். உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. திறப்பில் நில்லுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆமென்.